ஸ்ரீமன் நிகமாந்த மகாதேசிகாய நம. ஸ்ரீ ஆதிவண் சடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. ஓம் ஸ்ரீவன் சடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. ஓம் ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நம. ஓம் ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நம. ஓம் ஸ்ரீ பத்மாசினி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமினே நம. ஓம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த VALAM THARUM VASHISTAR YouTube சேனல்லே நாம் நிறைய உபன்யாசங்கள்லாம் சாதிச்சிருக்கோம். எல்லோருக்கும் பிரத்யேகமாக எல்லோருக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்குது அப்படின்னு ருசித்து கேட்டுருக்கா, பார்த்துட்டுருக்கா. லோகத்திலே பக்தி எப்படி இருக்குது அப்படின்றதுக்கு இதை விட ஒரு பரிபூர்ணமான ஒரு சாட்சி என்ன வேணும்னா இதுதான். அப்படி ஒரு பூஜா கிரமம், எந்த ஒரு பூஜா கிரமமாக இருந்தாலும் இப்போ நம்மளால் பெரிய பெரிய பிரசாதங்கள் எல்லாம் பெருமாளுக்கு திருவருளை பண்ண முடியலையே அப்படின்னு ஹிருதய சங்கடம் வேண்டாம். பெரிய பெரிய பாகவதோத்தமாலாம் கூட்டு வேதபாராயணம்லாம் செஞ்சு ஹிரண்யம் செலவெல்லாம் நிறைய ஆகுமே அப்படின்ற ஒரு சங்கடம் வேண்டாம். அது வசதி அதிகமாக இருக்கிறவாளுக்கெல்லாம் சௌகரியமாக அது பண்ணலாம். வசதிப்படாதவாளுக்கு அவசியம் ஒரு பூஜா கிரமம் தினமும் பண்ணிட்டு வர்றது நல்லது. அவளாலே பெருமாளுக்கு திருவருளை கண்டருளப்படுறதுல என்ன பிரசாதம் உண்டோ அவாத்த பிரசாதத்தை பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அப்படி பிரசாதம் உங்களுக்கு அந்த நேரத்தில் பண்ண முடியலைன்னா கூட அவசியம் சுவேதநாகவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றிலை, அந்த வெற்றிலை தாம்பூலம், களிப்பாக்கு, வாழைப்பழம் இருந்தால் வாழைப்பழம், இல்லை ஏதாவது ஒரு பழம், அவசியம் என்ன இருக்கணும் அப்படின்னா இந்த சுவேதநாகவல்லி தாம்பூலம் அது அவசியம். அது கொடுத்தாலே பகவான் என்ன பண்றாராம், மகாவிஷ்ணு மகாலட்சுமியோடைய பிராட்டியோடைய அரவணைப்பில் இருக்க பிராட்டியை அரவணைச்சுண்டே அபயஹஸ்தத்தாலே எல்லோரும் க்ஷேமமா இருக்கணும்னு சொல்ற. அப்படி சொல்ற இந்த நேரத்திலே மகாலட்சுமி கடாட்சம் சேரணும். அதற்கு மகாலட்சுமி ரெக்கமெண்டேஷன் நம்மளுக்கு வேணும். மகாலட்சுமியோடைய ரெக்கமெண்டேஷன் நம்மளுக்கு வேணும்னா பணம், ஹிரண்யம் இதெல்லாம் வரணும். தங்கம் பணங்கள், தனம், சொர்ணம் இதெல்லாம் சேரணும், ஆடை வஸ்திரம் இதெல்லாம் சேரணும் அப்படின்னா மகாலட்சுமியோடைய பார்வை நம்ம மேலே சேரணும். மகாலட்சுமி தாயார் பிராட்டி ரெக்கமெண்டேஷன் கொடுக்கணும். அப்போது முக்கியமாக என்ன கேட்குறா மகாலட்சுமி? ஒன்றும் உங்களுக்கு எதுவுமே கேட்கல. அவள் கேட்கறது என்னன்னா, யார் ஒருத்தர் வெற்றிலையிலே வைத்து வழிபடுகிறாரோ அந்த இடத்துல நான் இருக்கேன். யார் ஒருத்தர் விளக்கேற்றி கோலம் போடுறாளோ அந்த இடத்துல நான் இருக்கேன். இப்படி மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லி நிறைய சாதிச்சிருக்கா, நிறைய வியாக்கியானங்கள்லாம் நிறைய இருக்கு. இப்படி நம்ம அதை பார்க்கும்போது அவசியம் இந்த வெத்தலை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். வெத்தலையை நம்ம கடையில் வாங்குகிறோம், பூஜைக்கு கோயிலுக்கு போகிறோம், கோயிலுக்கு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வாங்கிட்டு போவா, புஷ்பம் வாங்கிட்டு போவா. அது மாதிரி அவங்க ஆற்றுல வீட்டில் வந்து இங்கே வெத்தலை பாக்கு வச்சு பூஜை பண்ணுறது அப்படின்னும் போது வெத்தலை கடையில் வெத்தலை வாங்கும்போது ஒரு பத்து ரூபாய்க்கு வெத்தலை கொடு, இல்லை கால் கவுளி கொடு, அரை கவுளி கொடுன்னு சொல்லி நம்ம வெத்தலையை கேட்கும்போது அவங்க வந்து அப்படியே தோராயமாக அப்படி எண்ணி அப்படி எடுத்து கொடுத்துருவாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணணும், தாம்பால தட்டில் வைக்கும்போது ஒரு ஆற்றுக்கு போகிறோம், அங்கே வந்து தட்டில் வெத்தலை பாக்கு வை வச்சு அவளுக்கு மரியாதை பண்ணணும் அப்படின்னும் போது எல்லாத்துலேயுமே ரெட்டை படையாக இருக்கணும். ரெட்டை படையாக இருக்கணும். ஒரு ஒரே ஒரு ஒத்த வெத்தலை, மூணு வெத்தலை, அஞ்சு வெத்தலை, ஏழு வெத்தலை இது மாதிரி வைக்கக்கூடாது. அந்த வெத்தலை வைக்கும்போது பார்க்கணும், ஓட்டை இருக்கா, ஏதாவது அழுக்கு இருக்கா, அதெல்லாம் வச்சு பார்த்து சுத்தம் பண்ணிட்டு தான் நம்ம அங்கே தட்டில் வைக்கணும். சுவாமிக்காக இருந்தாலும் சரி, மனுஷாளுக்கு வைக்கிறதா இருந்தாலும் சரி, இப்படித்தான் வைக்கணும். இல்லைன்னா அதுக்கு பித்ருதோஷம்னு பேர், பித்ருதோஷம் சேர்ந்துடும். அடியேன் ஒரு ஜோசியர், ஜோசியத்தில் ஒரு சில கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கும்போது எப்படி பித்ருதோஷம்னு நாங்கள் சொல்கிறோமோ, இதை மாதிரி வெத்தலையை சரியாக வைக்கலனாலும் அதுவும் பித்ருதோஷம்தான். ஒரு ஓட்டை வெத்தலை வைக்கிறது, கிழிஞ்ச வெத்தலையை வைக்கிறது, இதெல்லாமே பித்ருதோஷம்தான். நம்ம நான் ஒரு ஆற்றுக்கு போய் இதெல்லாம் வைக்கிறோம், கோவிலில் கொண்டு போய் கொடுக்குறோம். அதை கொடுக்கறதுக்கு முன்னாலே சந்நிதிக்கு போய் போகிறதுக்கு முன்னாலே அங்கே தட்டில் சேர்க்கறதுக்கு முன்னாலே வெத்தலையெல்லாம் தயவு செஞ்சு பாருங்கோ, கரெக்டாக இருக்க. நம்ம கடையில் வாங்கிட்டு வந்து அவர் அந்த கயிறை போட்டு நாரை போட்டு கட்டி கொடுத்துருப்பாரு. சில பேர் வெறும் நூலை போட்டு கட்டி கொடுத்துருப்பாங்க, அப்படியே கொண்டு போய் வச்சுடுவாங்க சில பேர். அதே மாதிரி திருத்துழாய் துளசி அங்கே கடையில் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே காம்போட தான் கொடுப்பாங்க அவங்க. நம்ம அப்படியே கொண்டு போய் வைக்கிறது. முடிந்தவரை அர்ச்சனைக்கு பட்டாச்சாரியார் அவருக்கு அர்ச்சனை பண்ணுறவர் அவளுக்கு சௌகரியமாக அந்த வெத் அந்த துளசியெல்லாம் உதிர்த்து லகுவாக கொடுக்கணும், ஈஸியாக இருக்கணும் அவளுக்கு. அது மாதிரி இந்த வெத்தலையை பொறுத்தவரையும் இன்னைய உபன்யாசத்திலே நம்ம வத்தலை பற்றி சொல்கிறோம். வத்தலை எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒன்று ஒரு சிலது குட்டி இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அவாத்துல மாவளை தோரணம் கட்டுவா. ஒரு குட்டி மாவளை, ஒரு பெரிய மாவளை மாவளை அடுத்தது ஒரு குட்டி மாவளை அப்படின்னு. அப்படி இல்லாமல் சின்னதுலேருந்து பெருசாக வரலாம். மாவளை கிடைக்கிறத பொறுத்து இருக்குது. அதே மாதிரி இங்கே வெத்தலை உங்களுக்கு கடையில் கொடுக்குறான். அந்த கொடுக்குற வெத்தலையை சம அளவாக சம சைஸ் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நீங்கள் ஒரு ஆறு வெத்தலை வைக்கிறீர்கள், எட்டு வெத்தலை வைக்கிறீர்கள், பத்து வெத்தலை வைக்கிறீர்கள்னா கூட உங்ககிட்ட ஒரு இருபது வெத்தலை கையில் இருக்குது. ஒரு பத்து வைக்க வெத்தலை வச்சாலும் போகிறோம். ஆனால் அது சமமாக இருக்கணும். ரொம்ப குட்டியான வெத்தலை ஒன்று, ரொம்ப பெரிய வெத்தலை, நடுவில் பார்த்தா ஓட்டை ஒடிசல், கிழிஞ்சு போயிருக்கும், தூசி இருக்கும், பூச்சி கூட ஓடின்னு இருக்கும். சில சமயம் பார்த்தோம்னா பச்சை கலரில் ஒரு சின்ன புழு கூட ஓடின்னு இருக்கும் அங்கே. சில பேர் எல்லாத்தையும் கொண்டு வந்து அப்படியே வச்சுடுவா. கடையில் கொடுப்பான், கடையில் கொடுக்குறது அப்படியே வைக்கிறது, அது மகா பாவம். இதை வந்து இதை மாதிரி பண்ணும்போது நம்ம கரெக்டாக சரி சைஸ் சரியாக வச்சு எவ்வளோ நேரம் ஆக போகிறது நம்மளுக்கு. இப்போ ஒரு க்ஷேத்திரத்துக்கு வரோம், பிருந்தாவன்ய க்ஷேத்திரம்னு சொல்லக்கூடிய பார்த்தசாரதி கோயிலுக்கு போகிறோம், பௌலாரண்ய க்ஷேத்திரம்னு சொல்லக்கூடிய மதுராந்தக க்ஷேத்திரத்துக்கு போகிறோம், இல்லை வேறு எந்த திவ்ய தேசங்களுக்கு போனாலும் சரி, எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, இல்லை உங்கள் ஆற்றுக்கு நீங்கள் அதை உபயோகப்படுத்தினாலும் சரி, அந்த வெத்தலை சரிசமமாக எப்படி இருக்கோ பார்த்து நல்லா ஆ ஆமாம் இருந்தால் தொடச்சி அதை நம்ம சுத்தம் பண்ணிட்டு அங்கே வைக்கணும். நீங்கள் அது உள்ள ஒரு ஒரு அழுக்கான வெத்தலையோ ஒரு பூச்சி வந்த வெத்தலையோ ஒரு புழு ஓடின்னு இருக்கிற வெத்தலையோ உனக்கு உங்களுக்கு வெத்தலை பாக்கில் மடித்து கொடுக்குறா, உங்கள் பாரியாள் மடித்து கொடுக்குறா, இல்லை நீங்களே ஒரு கல்யாணத்தில் நீங்கள் எடுத்து போட்டுப்பேளா? நீங்கள் போட்டுக்க மாட்டேன் இல்லையா? பெருமாளுக்கு நம்ம அம்சி பண்ண கொடுக்கும் போதும் இதை மாதிரி தான் பண்ணணும். நிறைய பேர் அது பண்ணுறது கிடையாது. இதை மாதிரி செய்யும்போது பகவான் என்ன பண்ணுவார், நம்மளை பவித்திரமா, பவித்ரோத்சவம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பேன் இல்லையா? பிரம்மோற்சவம், பவித்ரோத்சவம் இந்த திருமலையில் நடக்கிறது, நிறைய கோவில்கள்லாம் நடக்கிறது. அந்த பவித்ரம், பவித்ரம்னா என்ன? புனிதமானது, புனிதமான செயல்களை செய்வது. இப்போ இதெல்லாம் பவித்ரோத்சவ கணக்கில் சேரும். நம்ம வந்து பெரிய திருமலை அளவுக்கு நமக்கு ஒரு வசதி இல்லை. ஒரு நம்ம நபாத்தில் பண்ணுறதுக்கோ நம்ம கோவிலில் பண்ணுறதுக்கோ நம்ம நம்மளால் ஒரு ஹிரண்ய உபகாரம், பண உபகாரம் கொடுத்து பண்ணுற அளவுக்கு நமக்கு வசதி இல்லைன்னா கூட இதை மாதிரி நீங்கள் பண்ணும்போது பவித்திரமாக பெருமாளுக்கு நீங்கள் உற்சவம் பண்ணுறேன். இந்த சுவேதநாகவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றிலையை அதை வச்சு நீங்கள் கொடுக்கும்போது, தாம்பூலம் சமர்ப்பிக்கும் போது பெருமாள் என்ன பண்ணுவார், இவர் ரொம்ப பவித்திரமானவன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பவித்ரோத்பவா அப்படின்னு சொல்லி ஒரு பட்டத்தையும் கொடுப்பார். நல்ல புனிதன் அப்படின்னு சொல்கிறா இல்லையா? நிறைய பேரெல்லாம் பார்த்துருப்பேன். சினிமா படங்கள்லாம் வரும்போது நிபுணன் அப்படின்னு படம் வருது. அது மாதிரி சின்ன இதெல்லாம் வரும்போது உங்களை புனிதன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பவித்ரோத்சவன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சுவாமியால் ரெக்கக்னிஷன், அங்கீகாரம் கொடுக்கப்படுற ஒரு வைபவம் உங்களுக்கு கிடைக்கும். அதை விட நம்மளுக்கு என்ன வேணும்? அதனாலே எந்த ஒரு இடத்துல வெற்றிலை கொடுக்க போகும்போதும் தாம்பூலம் களிப்பாக்கு கொடுக்குறோம். பொட்டலம்பாக்கு நீங்கள் ஆற்றுக்கு போட்டுக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. மனுஷா போட்டுக்கிறதுக்கு தான் பொட்டலம்பாக்கு. நிறைய பிராண்ட் இருக்குது, அதெல்லாம் வேண்டாம் எனக்கு, அதை சொல்லலை. பொட்டலம்பாக்கெல்லாம் விட சுவாமிக்கு கொடுக்கறது களிப்பாக்கு கொடுக்கணும். அந்த களிப்பாக்கும் ரெட்டை படையில் இருக்கணும். அதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வெற்றலையை சமர்ப்பிங்க. அதுக்கப்புறமா பழங்கள் ஏதாவது கொடுக்கும்போது கூட ரெட்டைப்படையாக கொடுங்க. ரெண்டு வாழைப்பழம், நாலு வாழைப்பழம், ஆறு வாழைப்பழம் இப்படி கொடுங்க. இல்லை கமலா ஆரஞ்சுன்னா ரெண்டு கமலா ஆரஞ்சு, நாலு கமலா ஆரஞ்சு இப்படி கொடுங்க. ரெண்டு ஆப்பிள், நாலு ஆப்பிள் இப்படி கொடுங்க. ஒரு சில பேர் பாப்பா ஒரு ஆப்பிள் ஒரு கமலா ஆரஞ்சு, நான் ரெண்டாக வைக்க சொன்னேன் மாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பிள் ஒரு கமலா ஆரஞ்சு வைக்கிறதே ரெண்டாக வைக்கணும். இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் ஒன்று வரும். நம்ம வாங்கி கொண்டு போய் அங்கே இதில் கொடுத்துட்றோம், சுவாமியோடைய சந்நிதியிலே கோவிலில் நம்ம கொடுக்குறோம். அப்போ சுவா கொடுக்கும்போது அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நாம் நாலு வாழைப்பழம் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பழத்தை அவள் எடுத்து வச்சுப்பா, மிச்சம் ரெண்டு வாழைப்பழம் மட்டும்தான் நமக்கு கொடுப்பா பிரசாதமாக. ஒருத்தர் சொல்லுவார், பேசுவார், என்ன சொல்கிறார், இந்த ஐயரு அவர் வந்து பழத்தை எடுத்து வச்சுக்கிறார், நம்ம நாலு பழம் கொடுத்தா ரெண்டு பழத்தை எடுத்து வச்சுக்கிறார், நான் நாலு தானே கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி காது பட ஐயர் காது பட பேசுவாங்க சில பேர். அந்த அதை மாதிரி இல்லாமல் மனசுக்குள்ளாத கூட சில பேர் நினச்சிப்பாள். அதை மாதிரி எதற்காக அப்படின்னா, இது அந்த பட்டாச்சாரியார் அவங்க ஆற்றுக்கு எடுத்துன்னு போய் அவங்க சாப்பிட்றதுக்காக அது இல்லை. பின்ன எதுக்காக இந்த மாதிரி பழங்கள் அவ எடுத்து வச்சுக்கிறது எதுக்காக அப்படின்னா, இங்கே சில பேர் பசியோட வருவா, சில பேர் பசியோட வருவா. அவளுக்கு பார்க்கும்போதே தெரியும் பகவான் யாரு, கருணா கடாட்சன், கருணை இருக்கிறவர். அதன் பகவான் என்ன பண்ணுவார், மாமேகம் சரணம் ரஜ, தன்னையே நம்பின்னு யார் வராளோ அவளுக்கு அபயஹஸ்தம் காட்டி அவளுக்கு சௌகரியமாக அவ என்ன பசியை போக்கக்கூடியவர். அப்போ ஒரு மனுஷஸ்வரூபமாக இங்கே பட்டாச்சாரியார் ரூபமாகவே என்ன பண்ணுவார், ஒருத்தர் ரொம்ப பார்க்கும்போதே தெரியும் அவருக்கு ஒன்றுமே சாப்பிட்ருக்க மாட்டார். சில பேர் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து பெருமாளை சேவிச்ச உடனே தான் போய் தீர்த்தம் வாங்கின உடனே தான் சாப்பிட்ணுன்னு நினச்சிட்டு இருப்பா. ஆனால் அடுத்த ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் அவளுக்கு மயக்கம் வர சூழ்நிலை இருக்கும். அதெல்லாம் அந்த பட்டாச்சாரியாருக்கு தெரியும். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவார், உடனே இந்தம்மா இந்த பழத்தை சாப்பிடு, இப்போ நான் சாப்பிட சொல்லியிருக்கேன், பெருமாள் சாப்பிட சொல்லியிருக்கார், சாப்பிடு அப்படின்னு சொல்லி பழத்தை கொடுப்பார். இப்போ திடீர்னு பழம் வேணும்னா எங்கே போவார்? கடைக்கு போய் வாங்கிட்டு வர முடியுமா? ஒரு உபகாரம் பண்ண முடியுமா? இப்போ நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்குற இந்த நாலு வாழைப்பழத்தில் ரெண்டு பழத்தை அவர் எடுத்து வச்சுட்டு ரெண்டு பழத்தை கொடுக்குறார். அந் அப்படிதான் இது. சில பேர் இந்த ஒரு பழமோ ரெண்டு பழமோ இப்படி கொடுப்பார். சில சமயம் வைபவமாக நடந்துட்டு இருக்கும், உற்சவம் நடந்துட்டு இருக்கும். அப்போது பஞ்சாமிர்தம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பழங்கள்லாம் சேகரம் பண்ணி பஞ்சாமிர்தம் பண்ணுவா. அதுக்கும் சௌகரியமான விலையிலே இந்த பழங்கள்லாம் அவளுக்கு வந்து வசத்தியாக எல்லா விதமான பழங்களும் கிடைக்கும். பாருங்க, சில பேர் திராட்சை வாங்கிட்டு வருவா, சில பேர் வாழைப்பழம் வாங்கிட்டு வருவா, சில பேர் மாதுளம் பழம் வாங்கிட்டு வருவா, சில பேர் ஆப்பிள் வாங்கிட்டு வருவா, சில பேர் ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு வருவா. இதை மாதிரி தினுசு தினுசாக சில பேர் பழங்கள் வாங்கிட்டு வரும்போது அதில் ஒரு திராட்சையாக இருந்தால் ஒரு ஒரு கொத்தை எடுத்து வச்சுப்பேன், ஒரு கொத்தை கொடுப்பார்.
பழமாக இருந்ததுன்னா ஒரு நாலு பழம் கொடுத்துருக்கார் அப்படின்னா அந்த நாலு பழத்தில் ரெண்டு பழத்தை கொடுப்பார், ரெண்டு பழத்தை வச்சுப்பார். இதெல்லாம் என்ன பண்ணுவார் அப்படின்னா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பஞ்சாமிர்தமாக பண்ணி அங்கே வர பக்தாளுக்கெல்லாம் விநியோகம் பண்ணுவா பிரசாதமாக. உங்களால் பலவிதமான செலவு பண்ணி அத்தனை பேருக்கும் ஒரு ஆகாரம் கொடுக்க முடியுமா? சிரமமாக இருக்கும் இல்லையா? அந்த நேரத்தில் பகவான் உங்களுடைய உங்ககிட்டேருந்து வந்த பழங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சு பிரசாதமாக சேர்க்கறது. ஆஞ்சநேய சுவாமிக்கு வெத்தலை மாலை சாத்துறதை பார்த்துருக்கேளா? எதுக்காக மற்ற சுவாமிகளுக்கு வெத்தலை மாலை இல்லாமல் ஆஞ்சநேய சுவாமிக்கு வெத்தலை மாலை சாத்திருக்குன்றது அடியனுடைய இந்த உபன்யாசத்திலே பெயர் வளம் தரும் வசிஷ்டர்லேயே சொல்லியிருக்கேன். எதனாலே சீதா பிராட்டி தன்னை ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியோட சேர்த்து வைக்கிறதுக்கு உபகாரம் பண்ணதுக்காக அந்த இடத்துல இருந்த வத்தல மாலையெல்லாம் அப்படியே தொடுத்து அப்படியே ஹாரமாக சாத்திட்டாளாம். யாருக்கு ஜெயம் வேணும், யாருக்கு வெற்றி வேணும், ஒருத்தர் எந்த நிலையிலே எந்த நிலைமையிலே சீக்கிரமா அவளுக்கு காரியமெல்லாம் கைகூடணும், அவ நினைச்சிருக்கிறதெல்லாம் கைகூடணும்னு இருக்கோ அவெல்லாம் வெத்தலை மாலையை சாத்துனா ஆஞ்சநேய சுவாமிக்கு சத்தியமாக உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அவ்வளோ ஒரு விசேஷம் இந்த வெத்தலை மாலைக்கு. அதே மாதிரி சுவாமி சந்நிதியிலே கோவிலில் கொண்டு போய் எப்படி கொடுக்கணும் வெத்தலை, அதை மாதிரி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கூட சில பேர் ஜோசியர் இதில் பார்த்தீங்கன்னா வெத்தலை பிரசன்னம்னு ஒன்று இருக்குது. பிரசன்ன ஜோதிடத்தில் வெத்தலை பிரசன்னம்னு இருக்குது. ஜோசியர் வந்து என்ன மாதிரி இருக்க ஜோசியர் சில பேர் வந்து இத்தனை வெத்தலை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்ல மாட்டார். வெத்தலை காமனாக சொல்லுவார், வெத்தலை வாங்கிட்டு வாங்கோ அப்படின்னுவார். அதுலேயே அவள் வாங்கிட்டு வர நேரம், அவள் வாங்கிட்டு வர டைரக்ஷன், எந்த டைரக்ஷனில் பார்த்து உட்கார்றா, என்ன ஏது எல்லாம் பார்த்து அவள் வாங்கிட்டு வந்திருக்கிற வெத்தலையை வச்சுண்டு அவள் எந்த நேரத்தில் வந்திருக்காரோ, பகல் பொழுதுல வந்திருக்காரோ, சாயந்தர நேரத்தில் வந்திருக்காளோ, எந்த நேரத்தில் வந்திருக்காளோ அதுக்கு கிரமம் ஒன்று இருக்குது. அந்த விதிப்படி அந்த வெத்தலை பிரசன்னத்தை பார்த்து சொல்லுவார். அப்போது இப்போ நான் சொன்ன பார்த்தியாடா, இந்த கிழிஞ்ச வெத்தலை, தூசி இருக்கிற வெத்தலை, சைஸ் வெத்தலை, ஓ அதெல்லாம் வந்து அங்கே தெரிஞ்சிடும். உங்களுடைய பலன்கள் எல்லாம் ஜோதிட பலன்களை அங்கே சொல்லுவார் அந்த பிரசன்ன ஜோதிடர். இது வந்து உங்களுக்கு ஒரு உபகாரமாக உங்களுக்கு வழிமுறைகள் எல்லாம் வெத்தலைக்கு சொல்லியிருக்கேன். இந்த ஸ்ரீ சுவேதநாகவல்லி வெத்தலை பற்றி இந்த உபன்யாசம் அமைஞ்சிருக்கு. எல்லோருக்கும் வாழ்க்கையிலே சகல கடாட்சமும் சேரணும்னு ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியை அடியேன் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஓம் நமோ நாராயணா.